டாப்பு குக்கு டூப்பு குக்கு சேர்ந்து புட்டா செம குக்கு. இதை பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், அப்புறம் பூண்டு ஒரு 10-20 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் சாப்பிட மாட்டாங்கன்னு பொடியாக நறுக்கி, அப்புறம் ஒரு 20 ரூபா சுண்டக்காய் இதெல்லாம் வதக்கி 1.5 ஸ்பூனு சாம்பார் பொடி, 3/4 ஸ்பூனு மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 பிஞ்சு மஞ்சத்தூள், கொஞ்சம் 1 டீஸ்பூன் தூளுப்பு போட்டு வதக்கி இருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 2 தக்காளி கருவேப்பிலை அரைச்சி இதில் கொட்டி இது கொஞ்சம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இந்த புளியை கொஞ்சமாக விட்டு நம்ம எண்ணெய் திரண்டு வர அளவுக்கு ஜம்முன்னு நம்ம சமைச்சு எடுத்து வச்சா சுண்டக்காய் கார வத்தல் குழம்பு ரெடி ஆகிடும். தக்காளி, கருவேப்பிலை, கல்லுப்பு மூணையும் ரன் பண்ணி ஊற்றி நல்ல இது குக் ஆகிட்டே இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இது பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம புளியை லைட்டாக விட்டுக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் கூட குக் ஆகட்டும். போதும் இந்த அளவு. இப்போ நமக்கு நல்லா குக் ஆனதும் கிரேவி தயாராகிடும் ரைஸ்க்கு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆளுக்கு ஒரு மேங்கோ வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் சைட் டிஷ் எதுவும் நானும் ப்ரிப்பேர் பண்ணல. ஹாய் கைஸ், இந்த சுண்டக்காய் கட் பண்ண தண்ணியை நம்ம ஒரு பாட்லேயோ இல்லை வாசலில் கொல்லை பக்கம் இப்படி நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா அதிலே சுண்டக்காய் செடி நிறையா வரும். சுண்டக்காயில் அயன் கண்டென்ட்டும் ஹெவியாக இருக்கனால இந்த வாட்டரே குப்பையில் கொட்டிடாதீங்க. Okay, thanks for my subscribers, viewers. Subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிரேவி ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு ரைஸ்க்கு. இப்போ நம்ம இந்த கரண்டி மாற்றிக்கலாம். வதக்கும் போது ஹோல் உள்ள கரண்டி யூஸ் பண்ணோம் இல்லையா, இப்போ வந்து இந்த கரண்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட் குக் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாய்.